கிறிஸ்துவுக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் ADHISAYAM TV நிகழ்ச்சிகளை பார்க்கிற உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆம் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைக்குள் நாம் கடந்து செல்வதற்கு முன்னதாக ஒரு நிமிடம் நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான் ஆண்டவரே, நல்ல அருமையான இந்த நாளுக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்தில் உம்முடைய வார்த்தை உங்களோடு என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையை கேட்பதற்கு ஆயத்தமாய் இருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் தேவன் தம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய வார்த்தையின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரோடு கூட நீர் இடைபடும்படி ஆய் ஜெபிக்கிறேன். ஆமென். தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டல்லவா. ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இந்த வார்த்தையை அனுப்பி நீர் விடுதலையை கொடுப்பீராக. எங்களோடு நீங்க பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் தருகிற அநேக ஆசீர்வாதங்களை நாம் வேதத்தின் மூலம் அறிந்திருக்கிறோம். நம் வேதத்தில் இருந்து நாம் பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான தெய்வ பிள்ளைகளை, சங்கீதத்தின் புஸ்தகம் 121வது சங்கீதம் 1வது வசனத்தில் அங்கே சங்கீதக்காரர் இவ்விதமாய் எழுதுகிறதை பார்க்கிறோம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேரே என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒத்தாசை எங்கிருந்து ஒரு தேவ பிள்ளைக்கு கடந்து வர வேண்டும் என்பதை குறித்து நாம் அங்கு பார்க்கிறோம். கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை கடந்து வர வேண்டும். இந்த நாட்களில் அநேக தெய்வ பிள்ளைகள் ஒத்தாசைக்காக பல மனிதர்களை தேடி ஓடுகிறார்கள், பல காரியங்களை செய்கிறார்கள். அந்த காரியத்தை செய்தால் ஏதாகிலும் ஒரு ஒத்தாசை கிடைக்கும். அந்த நபர்களை பார்த்தால் எப்படி ஆகிலும் நமக்கு வேண்டிய சகல நன்மைகளும் கிடைக்கும் என்று நாம் கேள்விப்படுகிறோம், பார்க்கிறோம். ஆம் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, சங்கீதத்தின் புஸ்தகம் 124:8 கூட அங்கே சங்கீதக்காரர் தாவீது இவ்விதமாய் எழுதுகிறார்.
வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தினாலே எனக்கு சகாயம் வரும். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்தினாலே எனக்கு சகாயம் வரும். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய கண்கள் எப்பொழுதும் ஒத்தாசைக்கு கர்த்தருடைய சமூகத்துக்கு நேரே, கர்த்தருடைய கரத்துக்கு நேரே நம்முடைய கண்கள் திருப்பப்பட வேண்டும். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உலகத்தில் அநேக மனிதர்கள் அநேக ஐஸ்வர்யவான்களின் கரத்தை பார்க்கிறார்கள், அநேக ஐஸ்வர்யவான்களின் வார்த்தைகளை தேடி ஓடுகிறார்கள், அநேக மனிதர்களுடைய ஒத்தாசைக்காய் காத்திருக்கிறார்கள். ஆனால் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஒத்தாசை நிரந்தரமானது அல்ல. ஆகையால் தான் சங்கீதக்காரர் சொல்கிறார், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் இருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஆம், எவ்வளவு அற்புதமான ஒரு விசுவாசம். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை விசுவாசிக்கிற, ஆண்டவருடைய நாமத்தை ஆராதிக்கிற, ஆண்டவருடைய நாமத்தை நேசிக்கிற, ஆண்டவருடைய நாமத்தை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளையினுடைய கண்களும் அவருடைய சமூகத்துக்கு நேரே, ஒத்தாசை வரக்கூடிய பர்வதத்துக்கு நேரே கண்களை நாம் திருப்ப வேண்டும். அதை தன் தேவன் விரும்புகிறார். மனுஷ தயவு, மனுஷனிடத்தில் இருந்து வரக்கூடிய நன்மைகளுக்காக காத்திருக்கிற அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே தேவன் விரும்புவது இல்லை. ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனால் நமக்கு ஒத்தாசை அனுப்பப்பட வேண்டும். அதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். அதைத்தான் இங்கே சங்கீதக்காரர் விரும்புகிறார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேரே என் கண்களை நான் ஏறெடுப்பேன். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, தேவனிடத்தில் இருந்து வருகிற ஒத்தாசை எப்படிப்பட்டது என்பதை குறித்து நான் உங்களோடு கூட ஒரு 5 காரியங்களை பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளுக்கு தேவனிடத்தில் இருந்து ஒத்தாசை உண்டாகும். நாம் காத்திருக்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு ஒத்தாசை தருவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். முதலாவதாக, தேவனால் அனுப்பப்பட்ட ஒத்தாசை ஒரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் தடைபடாது. ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தரிடத்தில் இருந்து வருகிற ஒத்தாசையை எந்த மனுஷனும் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. ஆண்டவர் நமக்கு ஒத்தாசை அனுப்பி கொண்டு இருக்கும்போது அதை தடுப்பதற்கு எந்த ஒரு மனிதனாலும் முடியாது. யாரும் அங்கே போய் என்ன செய்ய முடியாது, ஆண்டவரிடத்தில் போய் கோல் சொல்ல முடியாது. ஆண்டவரே இவளுக்கு நீர் ஒத்தாசையை அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட போய் என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு ஒத்தாசை தருவதற்கு நாம் காத்திருந்து அவரிடத்தில் இருந்து நாம் ஒத்தாசையை பெற்றுக்கொள்ளும் போது அது தடுப்பதற்கு எந்த சூனியத்தின் வல்லமையினாலும் முடியாது. கர்த்தருடைய கரத்தில் இருந்து வருகிற நன்மைகளை ஒருவனும் தடுக்க முடியாது. ஏனென்றால் நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ள கர்த்தர், தம்மை நம்புகிற ஜனங்களை அறிந்திருக்கிற கர்த்தர், தமது ஜனங்களுக்கு அவர் தம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கும்போது ஒருவராலும் அதை தடுக்க முடியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இரண்டாவதாக, தேவனிடத்தில் இருந்து அனுப்பப்பட்டு நமக்கு கடந்து வருகிற ஒத்தாசை ஒரு நாளும் குறைவுபடாது. ஹல்லேலூயா. உலகத்திலே எத்தனையோ சூழ்நிலைகள் மாறி மாறி வரும்போது மனிதர்கள் மாறிவிடுவார்கள், மனிதர்களின் சூழ்நிலைகள் மாறிவிடும், மனிதர்கள் செய்வேன் என்று சொன்ன காரியங்கள் செய்யாமல் இருந்துவிடக்கூடும். ஆனால் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தரிடத்தில் இருந்து நமக்கு வருகிற ஒத்தாசை ஒரு நாளும் குறைவுபடாது. வேதம் சொல்கிறது, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற நிறைவாகிய தேவன் என்று எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட தேவனிடத்தில் இருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகிற அந்த ஒத்தாசையானது ஒரு நாளும் என்ன செய்யாது, குறைவுபடாது. கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளுக்கு தேவன் தமது பண்டக சாலையை திறந்து ஒத்தாசை அனுப்பி கொண்டு இருக்கும்போது அந்த ஒத்தாசை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவாய் திருப்தியாய் அது நமக்கு கடந்து வரும். கர்த்தர் தரும்போது அவர் அளந்து அல்ல, அவர் அள்ளி கொடுக்கிற தேவன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உலகத்தில் மனிதனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகிற நன்மைகள், மனிதர்கள் மூலமாய் நாம் அனுபவிக்கிற நன்மைகள், மனிதர்கள் மூலமாய் நமக்கு வருகிற ஒத்தாசைகள், மனிதர்கள் மூலமாய் நமக்கு வருகிற சகாயம், ஒருவேளை அருமையான தேவ பிள்ளைகளை நாம் விரும்புகிற அளவு கிடைக்காமல் போகலாம். ஆனால் தேவன் நம்முடைய வாழ்க்கையில தருகிறதான ஒத்தாசை, தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்டு நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஒத்தாசையானது அன்பு தெய்வ பிள்ளைகளே நம்முடைய வாழ்க்கையில் குறைவை தராது, அது நிறைவை உண்டு பண்ணக்கூடியது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நாம் ரூத்தின் புஸ்தகத்தில் நாம் விதமாய் வாசிக்கும் போது அங்கே ரூத் இஸ்ரவேலின் தேவனுடைய செட்டையின் கீழ் அவள் கடந்து வந்தபோது அவளுடைய வாழ்க்கையிலே நிறைவான பலனை கர்த்தர் கொடுத்தார். தேவ சமூகத்திலிருந்து அவள் கடந்து வருகிற அந்த ஒத்தாசை அவள் பெற்றுக்கொள்கிறார். அங்கே ரூத்தை குறித்து போவாஸ் சொல்லும்போது இவ்விதமாய் சொல்கிறார், இஸ்ரவேலின் தேவனுடைய செட்டையின் கீழ் கடந்து வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரிடத்தில் ஒத்தாசையை பெற்றுக்கொள்ள காத்திருக்கிற அவருடைய செட்டையின் கீழ் கடந்து வருகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் தேவனாகிய கர்த்தர் நிறைவான ஒத்தாசை தருகிறார். அவர் தருகிற அந்த ஒத்தாசையில் குறைவு வராது. அவன் வீட்டை விசாரித்து பார்க்கும்போது குறைவை காண மாட்டாய் என்று சொல்லி யோபுவின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கிறோம். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவரிடத்திலிருந்து ஒத்தாசையை பெற்றுக்கொள்ள காத்திருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் கொடுக்கிற அவரிடத்திலிருந்து அனுப்பப்பட்டு பெற்றுக்கொள்ளப்படுகிற ஒத்தாசையானது குறைவில்லாத ஒத்தாசையாய் நிறைவை கொடுக்கிற ஒரு ஒத்தாசையாய் காணப்படும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மூன்றாவதாக, தேவ சகாயத்திற்காக காத்திருந்து ஒரு நன்மையை நாம் பெற்றுக்கொள்ளும் போது அந்த நன்மையில் நம்முடைய வாழ்க்கையில் வேதனை உண்டாகாது. உதாரணமாக நாம் சொல்லப்போனால், ஒரு திருமண காரியத்திற்காக நீங்கள் காத்திருக்கிறீர்கள். ஆண்டவர் எனக்கு இரக்கம் செய்ய வேண்டும், தேவன் எனக்காய் பேச வேண்டும், தேவன் இந்த காரியத்தில் எனக்கு சரியான பதில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் காத்திருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட பேசி ஒரு காரியத்தில் உங்களுக்கு அந்த திருமண காரியத்தில் சரியான ஆலோசனை கொடுத்து கர்த்தர் அந்த திருமணத்தை உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரானால் நிச்சயமாய் அந்த பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அங்கு அவர்களுடைய வாழ்க்கையில் வேதனைகள் அல்ல. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, நாமாகவே நம்முடைய சொந்த முயற்சியினால, சொந்த பலத்தினால, இல்லை நமக்குள்ளே நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக தேவ சித்தமில்லாத திருமண காரியங்களிலோ இல்லை தேவ சித்தமில்லாத எந்த காரியத்திலேயோ நாம் விழுந்து விட்டோமானால் அந்த இடங்களிலே நாம் வேதனைப்படுகிற அநேக காரியங்களை நாம் காணக்கூடும். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, ஆகையால் தான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே நமக்கு ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு கூட அவர் வேதனையை கூட்டார். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, வேதத்தில் வாசிக்கிற 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை கூட நாம் வாசிக்கும் போது அங்கு இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது, நாம் அனுபவிப்பதற்கு வேண்டிய சகல நன்மைகளையும் சம்பூர்ணமாய் நமக்கு தருகிற கர்த்தர். ஒரு தேவனுடைய பிள்ளை இந்த பூமியிலே எல்லா நன்மைகளையும் சம்பூர்ணமாய் அனுபவிப்பது தேவ சித்தமாய் இருக்கிறது. ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு சகல ஒத்தாசையும் தேவ கரத்திலிருந்து வர வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய இருதயம் அதை விரும்ப வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளை, தேவனிடத்தில் இருந்து அனுப்பப்பட்டு பெற்றுக்கொள்ளப்படுகிற ஒத்தாசையானது நம்முடைய வாழ்க்கையில் வேதனையை உண்டாக்காது. அது சகல ஆசீர்வாதத்தை நமக்குள்ளே கொண்டு வரும், சம்பூர்ணமான நன்மைகளை நமக்கு அனுபவிக்க செய்யும். அவரால் அனுப்பப்பட்டு பெற்றுக்கொள்ளுகிற ஒத்தாசை எத்தனை மேன்மையானது, அதில் வேதனை ஒருபோதும் இருக்காது. தைரியமாய் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியத்தை நீங்கள் சரியாய் புரிந்து கொண்டு அதில் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சரியாய் செயல்பட ஆரம்பிப்பீர்கள் ஆனால், ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த காரியம் உங்களுடைய வாழ்க்கையில மிகுந்த மகிழ்ச்சியை கொண்டு வரும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, நான்காவதாக தேவனால் அனுப்பப்பட்டு பெற்றுக்கொள்ளப்படுகிற ஒத்தாசனையானது நம்முடைய வாழ்க்கையில் நிறைவை தரும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உதாரணமாக நாம் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தில் அங்கு 9 முதல் 15, 16 வசனங்கள் வரை நாம் வாசித்து பார்க்கும்போது, தேவனாகிய கர்த்தர் எலியாவை சாரிபாத் என்னும் ஊருக்கு அங்கு ஒரு விதவையின் வீட்டுக்கு அனுப்புகிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, அங்கு ஒரு விதவையானவள் புசிப்பதற்கு ஆகாரம் இல்லாமல் பஞ்சத்தினால் சாகும் தருவாயில் ஒரே ஒருவேளை ஆகாரம் மட்டும்தான் இருக்கிறது. அதை புசித்து நானும் என் மகனும் சாகப் போகிறோம் என்று சொல்லுகிறாள்.
எலியாவை தேவன் அங்கு அனுப்புகிறார். எலியா அந்த சாரிபாத் ஊருக்குள்ளே போகும்போது அந்த விதவை அங்கு அவள் தனக்கு ஆகாரத்தை சமைப்பதற்காக விறகுகளை பொறுக்கி கொண்டிருக்கிறாள். அதை பார்த்த எலியா அவளிடத்தில் கேட்கிறார், எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடு என்று சொல்லி. அவள் தண்ணீரை எடுப்பதற்கு கடந்து போகும்போது அவர் சொல்லுகிறார், அந்த தண்ணீரோடு கூட எனக்கு ஒரு அப்பத்தையும் கொடு என்று சொல்லி கேட்கிறார். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, அப்பத்தை கொடு என்று சொல்லி கேட்கும்போது அவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும் அல்லாமல் வேறு ஒன்றுமில்லை. இதை நானும் என் மகனும் சமைத்து சாப்பிட்டு சாக போகிறோம். இனி அடுத்த நேரம் புசிப்பதற்கு எங்களிடத்தில் ஆகாரம் இல்லை. ஒரே ஒருவேளை ஆகாரம் தான் இருக்குது, வேற அடுத்து எங்களுக்கு இல்லை என்று சொல்லி அவள் சொல்லுகிற அனுபவத்தை அங்கு நாம் பார்க்கிறோம். பஞ்சம் என்றால் பஞ்சம், கொடிய பஞ்சம். ஒரே ஒருவேளை ஆகாரம் தான், இனி அடுத்து புசிப்பதற்கு ஆகாரம் இல்லை, இனி அடுத்து பசிச்சாலும் சாப்பாடு இல்லை. அப்படிப்பட்ட தரித்திரமான நிலையில் இருக்கிறதான அந்த சாரிபாத் விதவையை தேவனாகிய கர்த்தர் நிறைவாக்க விரும்புகிறார். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, நான் இதை தியானிக்கும் போது எனக்குள் வெளிப்பட்டது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, அருமையான தேவ பிள்ளைகளே, எலியாவை தேவன் எங்கு நாளும் அனுப்பியிருக்கலாம். எலியாவை போஷிப்பதற்கு தேவனாகிய கர்த்தர் ராஜாக்கள் வீட்டிற்கு அனுப்பியிருக்கலாம். இல்லை இன்னும் நல்ல வசதி படைத்த குடும்பத்திற்கு அனுப்பியிருக்கலாம். எலியாவுக்கு நல்ல அருமையான ஆகாரம் கிடைத்திருக்கும். இல்லை, கர்த்தர் இந்த சாரிபாத்தில் உள்ள நறுமையான விதவையை போஷிப்பதற்காகத்தான் கர்த்தர் எலியாவை அங்கு அனுப்புகிறார். சாரிபாத்தின் வீட்டில் இருக்கிற குறைவை நிறைவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கர்த்தர் அங்கு அவரை அனுப்புகிறார். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, நான் யோசிக்கிறேன், ஒருவேளை இந்த விதவையானவள் தேவனை நோக்கி கூப்பிட்டிருக்கலாம், தேவனை நோக்கி ஒத்தாசைக்காக அவள் கதறி இருக்கலாம். ஆண்டவரை, கொஞ்சம் மாவோ கொஞ்சம் எண்ணெய் தானே இருக்கு, இதை புசித்து விட்டு நானும் என் மகனும் சாகத்தானே போகிறோம், இனி எனக்கு ஆகாரம் இல்லையே, நானும் என் மகனும் புசிப்பதற்கு எங்களுக்கு வேறு ஒரு வழியும் இல்லையே, என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று சொல்லி ஒருவேளை அவள் தேவனிடத்தில் அங்கலாய்த்திருக்கலாம். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, அதை குறித்து வேதத்தில் நமக்கு தெளிவாக எழுதப்படவில்லை. என் அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் இவளுடைய வாழ்க்கையில் இருந்ததான குறைவை நிறைவாக்குகிறார். தேவனால் அனுப்பப்பட்ட ஒத்தாசை அவளுடைய எல்லைகளுக்கு நேரே கடந்து வருகிறதை பார்க்கிறோம். இவள் தேடி ஒத்தாசைக்கு எங்கும் கடந்து போகவில்லை, ராஜாவை சந்திக்கவில்லை, தேசத்தில் உள்ள உயர்ந்த மனிதர்களை தேடி கடந்து போகவில்லை. தேவனால் ஒத்தாசை அவள் வீட்டிற்கு அனுப்பப்படுகிறதை பார்க்கிறோம். அன்பு தீர்க்கதரிசியின் மூலமாய் அங்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவளுடைய எல்லைகளுக்குள் கடந்து போகிறது. ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய ஆசீர்வாதம் அவள் எல்லைகளுக்குள்ளே அனுப்பப்படுகிறதை பார்க்கிறோம். அவளுடைய ஆகாரத்தை எலியாவுக்கு கொடுத்த பிறகு அவளுடைய வீட்டில் அப்பம் குறையவில்லை. ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, எண்ணெய் கலசத்தில் எண்ணெய் குறையவில்லை. எதுவரை பஞ்சம் முடிகிற வரையிலையும், தேசத்தில் பஞ்சம் முடிகிற வரையிலையும் இவளுடைய எல்லைகளுக்குள்ளே ஆகாரம் குறைவுபடவே இல்லை. இவளுடைய எல்லைகளுக்குள்ளே அன்பு தேவ பிள்ளைகளே குறைவு இல்லை. அவன் வீட்டை விசாரித்து பார்த்தால் குறைவை காண மாட்டான் என்று சொல்லப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை யோபுவின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டதை போல இங்கு சாரிபாத்தின் ஊரிலே இந்த விதவை வீட்டில் ஏழை மகள் இவளுடைய வீட்டிலே அப்போ குறைவில்லாமல் கர்த்தர் போஷித்தார். அன்பு தேவ பிள்ளையே, தேவனால் அனுப்பப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையில் ஒத்தாசை கடந்து வருமானால் குறைவில்லாத நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை அங்கு பார்க்க முடியும். ஆம் அருமையான தேவ பிள்ளையே, இந்த சாரிபாத்தை போஷித்த தேவன் இந்த சாரிபாத்தின் விதவையை போஷித்து அன்பு தேவ பிள்ளைகளை விசாரித்து அனுப்பப்பட்ட ஒத்தாசை இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிற உங்கள் எல்லைகளுக்குள்ளும் அன்பு தேவ பிள்ளையை கடந்து வரும். நீங்கள் கர்த்தருக்காக காத்திருப்பீர்கள். ஆனால் நிச்சயமாய் கர்த்தரிடத்தில் இருந்து வருகிற ஒத்தாசையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆம் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் தம்மை தேடுகிற யாவருக்கும் பலனளிக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஐந்தாவதாக நாம் பார்க்கிறோம், தேவனிடத்திலிருந்து வருகிற ஒத்தாசை அருமை தேவ பிள்ளையை சமாதானத்தை கொண்டு வரும். தேவனிடத்திலிருந்து வருகிற ஒத்தாசை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சமாதானத்தை கொண்டு வரும். அதில் கலக்கம் உண்டாகாது, அதில் வேதனை உண்டாகாது. தேவனிடத்தில் இருந்து அனுப்பப்பட்ட ஒத்தாசை அன்பு தேவ பிள்ளையே உங்களுடைய வாழ்க்கையில் சமாதானத்தை தரும். வேதத்தில் நாம் பார்க்கிறோம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 21வது அதிகாரம் வசனங்கள் அருமை தேவ பிள்ளைகளை 14 முதல் 21 வசனங்களை வரை நாம் வாசித்து பார்க்கும்போது அங்கு ஆகார் ஆபிரகாமால் அனுப்பப்படுகிறதை பார்க்கிறோம். ஆபிரகாம் துருத்தியில் தண்ணீரை கொடுத்து அங்கு ஆகாரை அனுப்பிவிடுகிறார். ஆகாரையும் அவருடைய மகனாகிய இஸ்மவேலையும் அனுப்பிவிடுகிறதை பார்க்கிறோம். இவர்கள் பெயர்செபா வனாந்தரத்திலே அலைந்து திரிந்து அங்கு களைத்து போகிறார். துருத்தியில் இருந்த தண்ணீர் முழுவதுமாய் காலியாகிவிட்டது. அந்த வனாந்தரத்தில் தண்ணீர் தாகத்தினால் மகன் சாகப்போகிற நிலையில் இருக்கிறதை பார்க்க கூடாதபடி மகனை ஒரு மரத்தின் கீழே ஒரு செடியின் கீழே விட்டுவிட்டு அவள் தூரமாய் என்ன செய்கிறாள்? நின்று மகன் சாகப்போகிறது என்னால் என் கண்களால் பார்க்க முடியாது, அதை என் மனம் தாங்கிக் கொள்ள முடியாது என்று சொல்லி அவள் தேவனை நோக்கி கூப்பிடுகிறாள். 17வது வசனத்தில் அங்கு இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவ தூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. ஆம் அன்பு தேவ பிள்ளையே, இங்கு பிள்ளை ஒரு பக்கம் கதறுகிறான், தாய் ஆகார் ஒரு பக்கம், அவள் ஒரு பக்கம் கதறுகிறார். ஆம் அருமை தேவ பிள்ளைகளே, பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். பிள்ளையின் கூப்பிடுதலுக்கு கர்த்தர் செவி கொடுத்தார். கர்த்தர் தமது செவியை சாய்த்தார். ஆம் அன்பு தேவ பிள்ளையே, இங்கு என்ன நடந்தது? கர்த்தர் அவள் கண்களை திறக்கும் போது அந்த ஆசீர்வாதத்தை அவள் பார்க்கிறாள். அருமை தேவ பிள்ளைகளே, அவள் தன் துருத்தியில் தண்ணீரை நிரப்பிக் கொண்டாள். அவளும் மகனும் தண்ணீரை குடிக்கிறார்கள், திருப்தி அடைகிறார்கள். அவளுக்குள்ள ஒரு பெரிய சமாதானம். அங்கே நாம் வாசிக்கிறோம் பாருங்க, 19வது வசனத்தில், தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் பிள்ளையுடனே இருந்தார். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளை, அதற்கு பிறகு அவன் மகன் புலம்பினதாக நாம் வேதத்தில் பார்க்கவில்லை. பெரிய சமாதானம், அவளுக்கு வேண்டிய தண்ணீர் கிடைத்தது. அவளுடைய இருதயத்தை கர்த்தர் சமாதானப்படுத்தினார். பயப்படாதே என்று சொல்லி கர்த்தர் அவளை தேற்றுகிறதை பார்க்கிறோம். ஆம் அன்பு சகோதரியே, சகோதரனே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற தேவ பிள்ளையே, நீங்கள் யாராயிருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை பயத்தோடு கலக்கத்தோடும் சமாதானம் இல்லாமல் தேவ சமூகத்தில் அவருடைய பாதத்தில் ஒத்தாசைக்காக காத்திருப்பீர்கள். ஆனால் நிச்சயமாய் தேவன் தம்முடைய ஒத்தாசனையை உங்களுக்கு தருகிறது மட்டுமல்ல, தெய்வீக சமாதானத்தை உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். வேதத்தில் இவ்விதமாய் பார்க்கிறோம், என் சமாதானத்தை உனக்கு வைத்து போகிறேன், நான் கொடுக்கிற சமாதானம் உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரே. என் அன்பு சகோதரனே, உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கிற, நீ காத்திருக்கிற சகல நன்மைகளையும் தருவது அவரால் மாத்திரம் கூடும். அவரே உன் வாழ்க்கையில் சமாதானத்தை கொடுக்க கூடும். உலகம் கொடுக்கவும் எடுக்கவும் முடியாத தெய்வீக சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கர்த்தர் தருகிறவராய் இருக்கிறார். அவருக்கு காத்திருக்கிற உன் வாழ்க்கையில் நிறைவினை பெற்றுக்கொள்வாய். தேவனால் அனுப்பப்பட்ட ஒத்தாசையில் உண்டான ஆசீர்வாதங்களை குறித்து நாம் தியானித்தோம். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளை, முதலாவதாக நாம் பார்த்தோம், தேவனால் அனுப்பப்பட்ட ஒத்தாசை ஒரு நாளும் தடைபடாது. தேவனிடத்திலிருந்து வருகிற ஒத்தாசையை ஒருவராலும் தடுக்க முடியாது என்பதை குறித்து நாம் பார்த்தோம். மாத்திரமல்ல, இரண்டாவதாக அங்கு நாம் பார்த்தோம், தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஒத்தாசை ஒரு நாளும் குறையாது. எவ்வளவு தேவையோ அவ்வளவு ஒத்தாசையும் அங்கிருந்து கடந்து வரும் என்பதுதான் அதன் பொருள். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, மூன்றாவதாக பார்த்தோம், தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஒத்தாசனை வேதனையை உண்டாக்காது என்பதை குறித்து நாம் பார்த்தோம். நான்காவதாக தேவனால் அனுப்பப்பட்ட ஒத்தாசையில் இருந்து அருமையான தேவ பிள்ளைகளை நிறைவான ஆசீர்வாதம் உண்டாகும் என்பதை குறித்து நாம் பார்த்தோம். ஐந்தாவதாக தேவனால் அனுப்பப்பட்ட ஒத்தாசனையில் நமக்கு வருகிற ஆசீர்வாதம் மிகுந்த சமாதானத்தை தரக்கூடியது என்பதை குறித்து பார்த்தோம். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு தேவ சமூகத்திலிருந்து வருகிற ஒத்தாசைக்காக காத்திருப்போம். தாவீது தேவனிடத்தில் கேட்டுக்கொண்டதைப் போல நாமும் கூட தேவனிடத்தில் இருந்து அப்படிப்பட்ட சகல நன்மைகளையும் ஒத்தாசைகளையும் பெற்றுக்கொள்வதற்கு காத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆம், அன்பு தேவ பிள்ளைகளை, நிகழ்ச்சிகளை பார்க்கிற உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். நீங்களும் என்னோடு கூட இணைந்து ஜெபிங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் வேண்டிய சகல நன்மைகளையும் ஒத்தாசையும் தந்தருள்வதற்கு அவர் போதுமானவர். அவர் பாரபட்சம் உள்ள தெய்வம் அல்ல. தம்மிடத்தில் கேட்கிற யாவருக்கும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவரும் சம்பூரணமாய் கொடுக்கிற கர்த்தர். ஆம், அன்பு தெய்வ பிள்ளைகளே, நாம் ஜெபிப்போமா? நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு போதுமானவர். பரிசுத்தமுள்ள அன்பு பிதாவே, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள தேவனே, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீ சமீபமாய் இருக்கிற கர்த்தர் தகப்பனே, வேலைக்காரரின் கண்கள் எஜமானின் கரத்தை நோக்கி இருக்குமா போல் எங்களுக்கு ஒத்தாசை செய்கிற வரையிலும் எங்களுக்கு இரக்கம் செய்கிற வரையிலும் எங்களுடைய கண்கள் அவரை ஏன் நோக்கி கொண்டு இருக்கும் என்று சங்கீதக்காரர் சொன்னது போல, ஆம் தகப்பனே, இப்பொழுதும் ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில் என்னென்ன ஒத்தாசை உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையோ அவை எல்லாவற்றையும் இதோ உம்மிடத்தில் இருந்தவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் கிருபை செய்வீராக. ஆம் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவர் தெய்வம் அப்பா, ஒருவரையும் புறம்பே தள்ளாத தேவனப்பா, ஒவ்வொருவருக்கும் பதில் கொடுக்கிற கர்த்தரப்பா, உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன ஒத்தாசைக்கு உம்மை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ அவை எல்லா ஒத்தாசையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவனாகிய கர்த்தர் தந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் மேன்மைப்படுத்துவீராக. நாங்கள் வேதத்தில் தியானித்ததை போல தகப்பனே, இந்த ஐந்து விதமான ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்க வேண்டும் ஐயா. வேதனை இல்லாத ஒத்தாசை உம்மிடத்தில் உண்டென்பதை குறித்து நாங்கள் பார்த்தோம். உம்மிடத்தில் இருந்து வருகிற ஒத்தாசை ஒருபோதும் குறைவு படாதென்பதை குறித்து பார்த்தோம். உம்மிடத்தில் இருந்து வருகிற ஒத்தாசை எங்கள் வாழ்க்கையில் அது நிறைவை கொடுக்கும் என்பதை குறித்து பார்த்தோம். ஆமாண்டவரே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மிடத்தில் இருந்து வருகிற ஒத்தாசையின் மூலம் எங்களுக்கு சமாதானம் உண்டென்பதை குறித்து பார்த்தோம். உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட நன்மைகளை நீர் தந்து உம்முடைய பிள்ளைகளின் தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் இருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லுகிற ஒரு நல்ல சாட்சியை கேட்க கர்த்தர் கிருபை செய்வீராக. எதிர்பார்க்கிற சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் தேவனாகிய கர்த்தர் தந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.
அன்பார்ந்தவர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள்